வணக்கம். அதிமுக தவெக கூட்டணி அமைந்தாலும் மக்கள் சரியான பாடம் புகட்டுவார்கள் என முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்கிறார். குறிப்பாக ஊர்ல கல்யாணம்னா மார்ல சந்தனம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பழமொழி இருக்கு. கூட்டணிக்காக என்ன வேணா வந்து நீங்க குட்டிக்கரணம் அடிச்சாலும் அது நடக்காது என்று முதல்வர் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவரை பார்த்து பேசினார். இது வந்து பார்த்தோம்னால் அன்பார்லிமெண்ட் வேர்டா இருக்கு, நீங்க வந்து அவை குறிப்பிலிருந்து நீக்கணும்னு கடுமையான ஒரு எதிர்ப்பை எதிர்க்கட்சி தலைவர் மற்றும் அதிமுக எம்எல்ஏக்கள் வைத்தது குறிப்பிடத்தக்கது. குறிப்பா அதிமுக தவெக கூட்டணி அமைந்தால் என்று நேரடியாக சொல்லாமல் அதிமுக மகா கூட்டணி அமைத்தாலும் சரி, மெகா கூட்டணி அமைத்தாலும் சரி, அந்த கூட்டணியை மக்கள் துடை தெரிவார்கள் என்று தற்பொழுது முதல்வர் அவர்கள் பேசியிருப்பது குறிப்பிடத்தக்கது. அதிமுகவினர் பாதிக்கப்பட்டிருந்தால் கூட எடப்பாடி பழனிசாமி இப்படி ஒரு போர்க்குரல் எழுப்பியிருப்பாரா என்றும் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார். தவெகவுடன் கூட்டணி அமைக்கும் முயற்சியில் உள்ளதால் தான் அவர்களுக்கு ஆதரவாக எடப்பாடி பழனிசாமி பேசுகிறார் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்கிறார். தவெகவுடன் கூட்டணி அமைக்கும் முயற்சியில் இபிஎஸ் உள்ளார், அதனால் தான் தற்பொழுது தாவேகாவிற்காக வருந்தி கொட்டு கொண்டு தற்பொழுது முதல்வர் பார்த்தோமெனால் எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் பேசி வருவதாக முதல்வர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அதிமுகவினருக்கு ஒன்று என்றால் கூட இப்படி வருந்து கட்டுக்கொண்டு வருவாரா என்று தெரியவில்லை. ஆனால் தாவேகாவினருக்கு ஒன்று என்றதும் தற்பொழுது கூட்டணிக்காகவும் தற்பொழுது இபிஎஸ் அவர்கள் இது போன்று பேசி வருவதாக தற்பொழுது முதல்வர் அவர்கள் கடுமையான குற்றச்சாட்டை முன்வைத்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. ஒருவேளை அதிமுக தவெக கூட்டணி அமைந்தால் அதை வரக்கூடிய தேர்தலில் மக்கள் துடை தெரிவார்கள் என்றும் கடுமையான ஒரு வார்த்தைகளை உபயோகித்து முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் சட்டப்பேரவையில் பேசியிருப்பது குறிப்பிடத்தக்கது. சற்று நேரத்திற்கு முன்பு அதிமுக உறுப்பினர்கள் அவையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் தற்பொழுது அவர்கள் சபையிலிருந்து வெளிநடப்பு செய்தனர். அவர்கள் வெளிநடப்பு செய்த நேரத்தில்தான் முதல்வர் அவர்கள் இந்த அவையில் இந்த உரையை அவர் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. சபாநாயகர் அவர்களும் ஏற்கனவே ஒரு மணி நேரம் பேச வாய்ப்பளித்தும் பேச வாய்ப்பளிக்கவில்லை என்று கூறி தற்பொழுது அவர்கள் வெளிநடப்பு செய்திருப்பதாகவும் தற்பொழுது அவர் தெரிவித்திருக்கிறார்.